அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, பணம் வந்து தேவையில்லாமல் விரைய செலவாகிறது, கொடுத்த இடத்துலேருந்து தக்க சமயத்தில் நமக்கு வரவேண்டிய பணம் கிடைக்காம போகிறது, மேலும் ஒரு மனது பார்த்திங்கன்னா அமைதியே இருக்காது. இரவெல்லாம் வந்து தூக்கமே வராது. அப்படியே தூங்கினாலும் கெட்ட கெட்ட கனவுகளாக வந்துகிட்டே இருக்கும். மொத்தத்தில் ஒரு நிம்மதியே இல்லாத வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன். எதை தொட்டாலும் அதில் வந்துட்டு தோல்வி. ஒன்று ஆரம்பிக்கலாம்னு நினைப்போம், அதில் ஏதாவது ஒரு தடை. இன்றைக்கி வாங்க நாளைக்கு வாங்கன்ட்டு ஒவ்வொன்றையும் இழுத்தடிப்பாங்க. இப்போ ஏதாவது ஒரு லோனே அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பார்த்திங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு சேங்ஷன் ஆகாது. பேங்க்கில் வந்து நாளைக்கு வா நாளன்னைக்கு வான்னு சொல்லிட்டு அப்படியே இழுத்தடிப்பாங்க. இது மாதிரி இயல்பாக ஒரு சாதாரணமாக ஒரு நடக்கிற விஷயம் கூட தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சீங்க அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் கஷ்டங்களும் நீங்கி உடனடியாகவே நல்ல பலன் கிடைக்கிறத கண்கூடாவே வந்து பார்ப்பீங்க. நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, வாரத்தில் ஒரு முறையும் மாதத்தில் ஒரு முறையும் கண்டிப்பாக நமக்கும் நம்மளுடைய வீட்டுக்கும் வந்து திருஷ்டி எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. ஏன்னா எல்லார் பார்வையும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒன்று நல்லா இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் தான் நல்லா இருப்போம். ஆனால் அதை மற்றவங்களுக்கு பொறுக்காது. பாரு அவங்க எப்படி இருக்காங்க, எப்படி வாழ்கிறாங்க அப்படிம்பாங்க. இப்போ கணவன் மனைவியே அன்பாக பைக்கில் போயிட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஒரு ஒத்துமை, எவ்வளோ ஒரு அந்யோன்யமான தம்பதிகள்னு சொன்னாங்கன்னாவே போச்சு, அன்னைக்கு நாள் முழுவதும் வெறும் சண்டையாகவே இருக்கும். இது போல தான் நம்முடைய குழந்தைகளுக்கும், குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க இல்லை துரு துருன்னு விளையாடுறாங்க அப்படின்னா உடனே அவங்க மீது வந்து கண் திருஷ்டி வந்து விழுந்துடும். கண் வைக்கிறவங்கள நம்மளால் வந்து தடுக்க முடியாது. ஆனால் அது போல் ஒரு கெட்ட சக்தி வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். தெரியாமல சொல்லியிருக்காங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு சுற்றி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஞாயிற்றுக்கிழமை எந்த மாதிரியெல்லாம் திருஷ்டி பரிகாரம் எடுக்கலாம்ங்கிறது குறித்து ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன், செஞ்சு காட்டியும் வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது எண்ட் ஸ்க்ரீன் வரும் இல்லையா, அதுலேயும் வந்து கொடுக்குறேன். அதில் ஏதாவது ஒரு திருஷ்டி கழிக்கும் முறையை வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் உங்களுக்கும் எடுத்துக்கலாம், உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் வந்து எடுத்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமையே இருக்கிறதுனால இன்றைக்கி அசைவம் செஞ்சிட்டோம், சாப்பிட்டுட்டோம், மேலும் வந்து பீரியட்ஸாக இருக்கிறோம் அப்படின்ட்டுல எந்த காரணத்தையுமே நீங்கள் போட்டு குழப்பிக்க வேணாம். இது போல் திருஷ்டி எடுக்கிறதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. வீட்டில் மூத்த பெண்கள் இருக்கும்போது அவங்க வந்து செய்யலாம், இல்லைன்னா நீங்களே கூட வந்து செஞ்சுக்கலாம். சரி, இந்த பதிவு எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளுடைய பார்வை நம் மீது விழக்கூடாது. அவங்க நமக்கு எதிராக ஏதாவது ஒன்று செய்கிறாங்க, சதி செய்கிறாங்க, நம்மளை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கும்போது அதுலேருந்தெல்லாம் தப்பிச்சுக்கிறதுக்கும், மேலும் அக்கம் பக்கத்து வீட்டினருடைய பொறாமை கண்கள்லேருந்து தப்பிச்சுக்கவும், வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழையாமல் இருக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இது செய்வதன் மூலமாகவும் உங்களையும் உங்கள் வீட்டையும் வந்து நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உருவாகும். எப்போதுமே நம்முடைய நிலைவாசல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடம்னு பார்க்கும்போதும் இந்த நிலைவாசலை தான் சொல்லுவோம். நல்லவங்களாக இருந்தாலும் சரி, கெட்டவங்களாக இருந்தாலும் சரி, இந்த நிலைவாசலை தாண்டி தான் நம்முடைய வீட்டுக்குள்ளே வந்து காலடி எடுத்து வைக்கணும். அப்படி கெட்ட எண்ணத்தோடு யாராவது நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலும் இப்போ நான் சொல்கிற முறை மூலமாக அவங்களுடைய கெட்ட எண்ணங்கள் உங்கள் வீட்டு வாசப்படிக்கு வெளியிலேயே வந்து போயிடும். அவங்க உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையும் போது நல்ல எண்ணத்தோட மட்டும்தான் நுழைவாங்க. அதையும் மீறி கெட்ட எண்ணத்தோடு நுழைஞ்சாலும் அவங்களுடைய எண்ணங்கள் வந்து பழிக்காமல் போயிடும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் மாதம் ஒரு முறையோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறையோ கூட செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். இது செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதாவது பீரியட்ஸு, இந்த நான்வெஜ் சாப்பிட்டுட்டது, பிறப்பு இறப்பு தீட்டு இருக்கிறது, இதெல்லாம் எதுவுமே பிரச்சனை கிடையாது. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இதை வந்து நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாளில் தான் கண்டிப்பாக வந்து செய்யணும். மேலும் மாலை 6 மணிக்கு மேலே தான் செய்யணும். 6 மணிலேருந்து ஒரு 9 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமைங்கிறத மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களால் வந்துட்டு செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு தாராளமாக செய்யலாம். இப்படி ஞாயிற்றுக்கிழமையே ஃபாலோ பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க அமாவாசை நாளில் வந்துட்டு செய்யலாம். மாலை ஒரு 6 மணிக்கு மேலே நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அமைதியாக ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. கிழக்கு வடக்குன்னு நீங்கள் எந்த திசையை பார்த்து வேணாலும் உட்காந்துக்கலாம். தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணி வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த துணி வந்து காட்டனாக இருக்கலாம், பாலிஸ்டராக இருக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் இருக்கலாம். அதெல்லாம் ஒன்றுமே கணக்கு கிடையாது. எது வேணால் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
3 பூண்டு பற்கள் வந்து தேவைப்படுது.
வெள்ளை பூண்டு இருக்குது இல்லையா, அது இது வந்து தோலை உரித்து எடுத்துக்கோங்க. 3 பல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பிராணி பவுடர் வந்து தேவைப்படுது. எந்த பிராண்டு சாம்பிராணி பவுடராக இருந்தாலும் சரி, அது கட்டியாக இருக்கலாம், பவுடராக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு எடுத்துக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்க்கும்போது ஒரு சிறு துண்டு அடுப்புக்கறி வந்து தேவைப்படுது. அடுப்புக்கறி பார்த்திங்கன்னா இப்போ அயன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கடைகளில் கேட்டிங்கனாலும் வந்து கிடைக்கும். இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது வந்துட்டு தண்ணி காய வச்சிட்ருக்காங்க, விறகு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னாவே ஒரு சிறு துண்டு வந்து இருக்கும். சரி, இப்படி எங்கே போயும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு தேங்காய் சிரட்டை இருக்குது இல்லையா, தேங்காய் ஓடு, அதை வந்து நீங்கள் நல்லா வந்து எரிச்சுக்கோங்க. எரிச்சிட்டு ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும்போது அது பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக வந்து மாறி இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் அதை வந்து ஒரு சிறு துண்டு உடச்சி இது கூட வந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் எப்போவாச்சும் உங்களுக்கு அடுப்பு கறி பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கிது, இல்லை அது எங்கேயாவது விற்கிறாங்க அப்படின்னா கூட அதை நீங்கள் வந்து வீட்டில் ஒரு 4-5 வந்து ஸ்டாக் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பரிகாரத்தை நம்ம அடிக்கடி செஞ்சோம் அப்படின்னாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். நம்ப முடியாத மாற்றங்கள் எல்லாம் வந்து நடக்கும். அதனால் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த மாதிரி அதை சேகரித்து வச்சுக்கிறதும் நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. நல்லா டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய நிலைவாசல் படிக்கு வெளியில், அதாவது கதவுக்கு வெளியில் நிலைவாசல் படி இருக்கு இல்லையா, நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிற இடம், அங்கே வந்து அந்த நிலைவாசல் கதவுக்கு மேலே நல்லா அந்த சுவற்றில் ஆணி வந்து இருக்கும். நிறைய பேர்த்து வீடுகள் ஆணி அடித்து தான் இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படிங்கும்போது நீங்களே ஒரு சின்ன ஆணி வந்து அடிச்சுட்டு அதில் வந்து இதை நீங்கள் கட்டி வச்சுருங்க. எப்படி கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளியில் போகிறோம் உள்ளே வரோம் அப்படிங்கும்போது அது நம்முடைய கையில் படுறதோ இல்லை தலையில் இடிக்கிறதோ வந்து கூடாது. அந்த மாதிரி நம்ம மீது வந்து மோதாத மாதிரி வந்துட்டு நீங்கள் அதைய ஹைட்டாக வந்து கட்டி வச்சுக்கோங்க. இப்படி கட்டி வைப்பதன் மூலமாக எந்த ஒரு துஷ்ட சக்தியும், கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எந்த துஷ்ட சக்திகளுமே நம்ம வீட்டை வந்து நெருங்கவே முடியாது. ஒரு பாதுகாப்பு வளையம் போல் இது வந்து நம்ம வந்து காப்பாற்றும். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இது எப்போ மாற்றலாம் அப்படின்னுட்டு. நான் முன்பே சொன்ன மாதிரி இதை மாதம் ஒரு முறையோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை அமாவாசை நாள் வரும் இல்லையா, அந்த சமயத்துலேயோ இதில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கால்படாத இடத்துல போட்டுட்டு இதே துணியை நீங்கள் அலசி காய வச்சுட்டு புதுசாக வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைன்னா மூட்டையோடவை கூட எங்கேயாவது நீர்நிலைகளில் போட்டுட்டு புதுசாக ஒரு சிவப்பு துணியை எடுத்து கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான ரொம்ப ரொம்ப ஒரு எஃபெக்டிவான பரிகாரம். இதை செய்யறதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லை. மேலும் இது ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை நாளில் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இந்த வாரம் செய்ய முடியலைன்னா அடுத்த வாரம் கூட செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களே வந்து ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறுறதை கண்கூட வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ குறித்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.